கால் பாத சிகிச்சை Foot reflexology ஒரு நாள் சிறப்பு பயிற்சி வகுப்பு 25-2-2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை சேலம் சூரமங்கலத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. சேலம் சூரமங்கலத்தில் இயற்கை நல்வாழ்வு மையத்தில் ஒரு நாள் கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சியில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பங்கேற்பு சிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். காலில் அழுத்தம் கொடுக்கும் உருளை, சார்ட்டு, பயிற்சி புத்தகம் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. பயிற்சிக்கு வருபவர்கள் பெயரை முன்பதிவு செய்வதற்கு 9444641062 8825545847. ஒரு நாள் கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி வகுப்பு 25-2-2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை சேலம் சூரமங்கலத்தில் உள்ள இயற்கை நல்வாழ்வு மையத்தில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். டாக்டர் ரவிச்சந்திரன், 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், சென்னை, 9444641062 8825545847. ஒரு வருட டிப்ளமா பயிற்சி வகுப்பும் நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.